ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, பழனி முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன் தங்கமே. மகளே, உன்னை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டாய்தானே? உன்னை காப்பது இந்த பழனி முருகனின் வேலைதான். உன்னை ஒரு நொடி பொழுதேனும் விட்டு விலகவே மாட்டேன். பயப்படாமல் இரு. இந்த பழனி முருகனே கதி என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் முன்னின்று செய்ய வைப்பேன். என்னை தவிர இந்த உலகத்தில் வேறொன்றும் உனக்கு தெரியாது. உன்னை புரிந்தவன் நான் மட்டும்தான். உன்னை என் இதயத்தில் வைத்துள்ளேன் மகளே. உன் வாழ்க்கையில் இனி நீ சந்தோஷத்தை மட்டுமே பார்க்கப் போகிறாய். உன்னை எப்போதுமே புன்னகையோடு பார்க்க ஆவலாக இருக்கேன். ஏன் தங்கமி, மீண்டும் உன் மனதில் ஒரு மனக்குழப்பமா? நேற்று உன்னிடம் நான் என்ன பேசினேன், நீ என்ன புரிந்து கொண்டாய்? வினைகள் எப்படி தீர்க்க வேண்டும் என்று சொல்லித் தந்தேன் அல்லவா? பிறகு ஏன் மறந்து போய் அதே போன்று ஒன்றை செய்ய முயன்று வருத்தப்படுகிறாய்? அனுபவ பாடங்களை மறந்து விடுகிறாயே. மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனால் எவற்றில் எந்த எல்லை என்று உனக்கு உன் வாழ்க்கை ஏற்கனவே கற்றுக் கொடுத்துள்ளது தானே. அதை ஏன் மறந்து விடுகிறாய்? அந்த எல்லையை தாண்டக்கூடாது நீ. இந்த ஒரு நாள் சிலவற்றை தாங்கி நாளை முதல் அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். நீ குழப்பத்தில் இருக்கும்போது பழனி முருகனே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ தெளிவான நிலையை அடைய முடியும். கவலையே படாதே. கூடிய விரைவில் உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். உனது மகனாக காத்திரு. உன்னை அம்மா என்று அழைப்பதற்கு நானே மகனாக வருவேன் தங்கமே. தாங்க முடியாத மன சங்கடத்திலிருந்து யார் மனமும் புண்படி நடக்காமல் வாழும் உன்னை காலம் கலங்கடித்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? இருந்தும் இடைவிடாது இந்த பழனி முருகனை வணங்கி கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, காலம் மாறும். அதற்கான நாள் கூடிய விரைவில் வரும். நீ மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கமில்லாத மனிதர்களுடன் காட்டவே காட்டாது. உனக்காகவே என் மனவாசல் எப்போதும் திறந்திருக்கும். என்னுடன் உன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். உன் சுமைகளை சுமக்க நான் தயாராக இருக்கிறேன். என்னையே நம்பி இருக்கும் உன்னை விதிவசத்திலிருந்து மீட்டெடுப்பேன். பொறுமைகொள் தங்கமே. இன்றைய நாள் உனக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையப் போகிறது.
கார்த்திகைக்கு கடுமையாக விரதமிருந்து என் ஆலயம் வருவதற்காக காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றித் தர நானும் தயாராக இருக்கிறேன். நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்டு மன்றாடி கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த பிரச்சனை முடியப் போகிறது. உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. கூடிய விரைவில் எனக்கு மறுபடியும் நன்றி சொல்வதற்கு என் ஆலயம் வரப்போகிறாய் தங்கமே. ஆனி மாதம் தொடங்கிவிட்டது. இந்த முருகனை காண கார்த்திகையில் என் ஆலயம் வந்து மகிழ்ச்சியுடன் நன்றியுரைக்கப் போகிறாய் என்று ஆவலோடு காத்திருக்கிறேன். என்னை நம்பி இருந்த உனக்கு நல்ல செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் கூறுகிறேன், என் ஆலயம் வருவாய். அப்போது உன் மகிழ்ச்சியை காண ஆவலாக உள்ளேன். உன் முருகன் என்னிடம் கேட்ட ஒவ்வொன்றையும் இப்போதிலிருந்தே நிறைவேற்றி தருகிறேன். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அது எனக்கு மட்டும் போதும். அந்த ஒன்று மட்டும் போதும். அழக்கூடாது. கண்ணீரை துடைத்துவிட்டு நான் சொல்வதை முழுவதுமாக கேள். உனக்கு பிடித்ததை வேண்டாம் என்று விட்டுவிடுவது கஷ்டம்தான். ஆனால் அதுவாகவே உன்னை விட்டு போகும்போது அதை நீ பிடித்து வைக்க நினைக்கிறது முடியாத காரியம். நீ தவறே செய்யாமல் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு எதற்காக அந்த உறவை இழந்து விடக்கூடாது என்பதற்காக இவ்வளவு போராடுகிறாய்? உரிமை இருந்தும் அவர்கள் உன் அன்பையும் உன் அக்கறையையும் உணராமல் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கும் இதே நிலைமை வரும்போது தான் நான் உன் துயரத்தை அவர்கள் அறிவு செய்யவேன். நான் பெற்ற செல்வம் நீ. உன் சுயத்தை இழந்து உன் தன்மானத்தை இழந்து ஏன் இவ்வளவு அவதிப்படுகிறாய்? இதுவல்ல உன் விதி. உன் விதியை மாற்றி எழுதி அமைத்தும் விட்டேன். சற்று புரிஞ்சுக்கோ. என் விரல்களை மனதளவில் பிடித்து கொண்டு எழுந்து நட. அனைத்தையும் உன் வசமாகி தருகிறேன். வா, எழுந்து வா தங்கமே என்று. என் தங்கமே, நான் உன் கூடத்தான் இருக்கிறேன். என்ன யோசிக்கிறாய்? உன் கூட யாரும் இல்லை என்று யோசனை வருகிறதா? அதுவும் தவறு, மிக பெரும் தவறு. அந்த எண்ணம் கூட உனக்கு வரக்கூடாது. நீ கஷ்டப்படும் போது உன் கூட யாரும் இருக்க மாட்டார்கள். உன் கஷ்டம் தீர்ந்து நீ வெற்றி பெற்று உயர்ந்த நிலையில் இருக்கும்போது உன்னை சுற்றி நிறைய பேர் இருப்பார்கள். எப்போதும் யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது என்று உனக்கு நான் அடிக்கடி சொல்வதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாய்.
உன் முருகன், உன் பழனி முருகன், நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது, நடத்தி காண்பிக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று என் ஆலயம் வராமல் மட்டும் இருக்காதே. என் வேலையும் என் காலையும் பிடித்து கொண்டால் மட்டுமே நீ பல சூழ்ச்சிகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் தங்கமே. முதலில் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டுமென்றால் உனக்கு தெய்வ பலம் வேண்டும், நிச்சயம் வேண்டும். அதற்கு நிச்சயமாக நீ என் ஆலயம் வந்து விளக்கேற்றி தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வா. என் ஆலயத்திற்குள் உனது பாதம் பட்ட பிறகு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களின் நிலையை உன் கண்ணுக்கு முன்பாகவே காட்டுகிறேன். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் தெய்வ பலத்தை அறுப்பதற்காகத்தான் மிகவும் ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து என்னை வணங்கி கொண்டிரு. இந்த பழனி முருகனின் வார்த்தையை நம்பு. உன் எதிர்காலத்தின் ஒளி நான். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாயே, இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாகத்தானே இருக்கப் போகிறது. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டும். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இதுவரை உன் வாழ்க்கையில் கண்ணீரை மட்டுமே கண்டாய். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை மட்டுமே காணப்போகிறாய். இனி வரும் நாட்களில் நிம்மதியுடனும் ஆனந்தமாகவும் வாழப்போகிறாய். நிச்சயமாக நான் வாழ வைப்பேன். இரவுக்கு பின் வரும் விடியல் போல உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக அமையும். நீ உன் கர்ம வினையால் பல துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சிகரமான நாட்கள் தான். கண்மணி, என்னை நம்பிய குழந்தை நீ. உன்னை காப்பது தானே என் கடமை, என் வேலை. உன் எதிர்காலத்தின் ஒளி நான் தான் தங்கமே. உன் எதிர்காலத்தின் ஒளி நான் தான். சந்தோஷமாக இரு, நான் இருக்கிறேன் உனக்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.